சூளகிரி அருகே 2 பாம்புகள் நீண்ட நேரமாக பின்னி பிணைந்து ஆடியதை ஆச்சரியத்துடன் பார்த்த பொதுமக்கள். சூளகிரி அருகே 2 பாம்புகள் நீண்ட நேரமாக பின்னி பிணைந்து ஆடியதை ஆச்சரியத்துடன் பார்த்த பொதுமக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த வேம்பள்ளி என்ற கிராம விவசாய நிலத்தின் அருகே முட்புதரில் 7 அடி நீளம் கொண்ட 2 பாம்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பின்னி பிணைந்து ஆடியது. பொதுமக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியில் பாம்புகள் விளையாடுவதை அப்பகுதியில் சென்ற பொதுமக்களும் விவசாய பணியில் ஈடுபட்டிருந்தவர்களும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். 2 பாம்புகளும் எழுந்து நின்றதைப் போன்று 5 அடி உயரத்திற்கு பாம்புகள் நீண்ட நேரமாக விளையாடியதை பொதுமக்கள் படம் பிடித்து காட்சிகள் வெளியாகியுள்ளது.